ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து மனநிலை தான் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து நினச்சா எல்லாமே வந்து சரியில்லைங்க. எதுக்கு எடுத்தாலுமே வந்து மனோகர் மேலே வந்து கோவத்துக்கு வந்து வராங்க, கோவத்தையும் வந்து காட்டுறாங்க. அப்படி என்னடா மனோகர் மேலே வந்து கோவத்தை வந்து காட்டுறாங்க, மனோகர் வந்து பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் மனோகர் வந்து நமக்கு வந்து எது பண்ணாலுமே வந்து கெட்டதாகவே வந்து பண்ணிட்டு இருக்கான், அவன் வந்து நான் என்னை வந்து தங்கச்சியாகவே வந்து ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேணுகா இருந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கிட்ட வந்து வேறு கூட்டிகிட்டு வந்து போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போன வந்து இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா இருந்துட்டு வந்து நிலை தெரியாமல் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக வந்து அந்த சித்தர் முன்னாடி வந்து பயங்கர ஆக்ரோஷமாக வந்து நடந்துக்கிறாங்க. அதை கண்டு அந்த சித்தரே வந்து அதிர்ச்சி அடைந்து போயிட்டார். என்ன சொல்கிறது, இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பதில் கொடுக்க போகிறோம், இதுக்கு வந்து என்னதான் வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து பரிகாரம் வந்து சொல்லுவார். அந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். இல்லைனா வந்து இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபக சக்தி வந்து கொடுக்கணும், பழைசெல்லாம் வந்து ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட கண்டிஷன் வந்து அந்த சித்தரே வந்து டாக்டர் மாதிரி வந்து பேசுகிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாரு. இதெல்லாம் வந்து எங்களுக்கே தெரியும் சித்தர், நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, உங்களுடைய சக்தியினால் வந்து இவங்களுக்கு ஏதாச்சும் வந்து பயன் கிடைக்குமா, இல்லை வந்து சாமியினுடைய அருள் வந்து ஏதாச்சும் வந்து கிடைக்குமா அப்படின்றது ஏதாச்சும் ஒரு பதிலை வந்து சொல்லுங்கள். மற்றபடியெல்லாம் வந்து சும்மா வந்து நீங்கள் வந்து கதை விட்டுட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகத்தை வந்து கொடுக்கணும், அதுக்கப்புறம் பழைசெல்லாம் வந்து ரிமைண்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, அது வந்து எங்களுக்கே வந்து நல்லாவே வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய், அதுக்கப்புறம் மல்லி, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை தான் வந்து சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி தான் வந்து அந்த இடத்துல வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ஒரு பிளானை வந்து போட்டு வச்சுருந்தாரு. அது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியாச்சும் வந்து போயிட்டு இவர்கிட்ட வந்து பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசன் கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து போய் நான் வந்து பேசுகிறேன், அவர் வந்து எங்கேயோ வந்து வெளியூருக்கு வந்து போயிட்டுருக்காரு, அதனால் வந்து அவர் வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில, அவர் வந்து ஊருக்கு வந்த உடனே வந்து அவர்கிட்ட வந்து நான் போயிட்டு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லி சொன்னாங்க. ஓகே, கதிரேசன் வந்து கண்டிப்பாக வந்து ஊருக்கு வந்து வந்திருப்பாங்க. அதே இல்லாமல் இந்த ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியமான ஒரு கேரக்டருங்க. அந்த பைத்தியம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து நிஷாவுடைய வீட்டுக்கு, கதிரேசனுடைய வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து கேட்குறீங்க. ஆமாம், அந்த இடத்துல வந்து போயிட்டு ராஜேஸ்வரி இருந்துட்டு எதுக்கு வந்து எங்களுடைய கான்ட்ராக்டெல்லாம் வந்து கேன்சல் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்து எதுக்கு எங்களுக்கு வர வேண்டிய பணத்தெல்லாமே வந்து கேன்சல் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்கேன் உங்களுக்கு வந்து தெரியும் இல்லை, இருந்தாலும் நீங்கள் வந்து எதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வேலையை வந்து பண்ணீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து போய் பேச போகிறாங்க. அப்படி வந்து பேசினாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த அந்த இடத்துல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமாகவே வந்து வேற ஒரு ட்ராக்குக்கு வந்து போயிடும். அப்படி வந்து போச்சுன்னா கண்டிப்பாக வந்து நிஷா இருந்துட்டு நான் வந்து எதுக்காக வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கணும், நான் வந்து தேவையில்லாமல் வந்து இது பண்ணுறதுக்கு வந்து நான் என்ன இதுவா அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்க போகுது. அப்படி வந்து நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் நிஷா கதிரேசன் இவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வந்து உருவாக்கிடும். அது அந்த சமயத்தில் வந்து இந்த விஜயும் வந்து கரெக்டாக வந்து ராஜேஸ்வரி போயிருக்கிற டைம்லேயே வந்து போயிருந்தா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, இவனால தான் வந்து இந்த பிரச்சனை வந்து இதாச்சா, அப்போது நான் வந்து பார்த்துக்கிறேன், ஓ அவன் இருக்கான்ற தைரியத்தில் நீங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணீங்களா அப்படின்ற ஒரு இது வந்து நடக்க போகுது. அப்படி வந்து நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு பிரச்சனை வந்து உண்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்துடும். அப்படி மட்டும் நடந்ததுன்னா, ஒரு பிரச்சனை வந்து நடந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு சும்மாவே வந்து இருக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து மொத்தமாக வந்து தீர்த்து கட்டிடலாம், அவனை வந்து முடிச்சு விட்டால் தான் வந்து வேலைக்கு ஆகும், இல்லைன்னா அந்த மல்லியை வந்து முடிக்கணும், யாராச்சும் ஒருத்தரை வந்து முடிச்சு விட்டால் தான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. சரி ஓகே, இவங்களை பற்றியே பேசிகிட்டு இருந்தால் இந்த கதிரேசனும் விஜயும் வந்து என்ன பேசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசணும், நீங்கள் வந்து கேட்குறது கேட்காத போகிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து அப்பாற்பட்ட விஷயம். இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தெரிவிக்கிற நிலமையில வந்து இருக்கேன். நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டால் வந்து பாருங்கள், ஏற்றுக்கலைன்னா வந்து உங்கள் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க. இது வந்து பின்னாடிக்கு வந்து பிரச்சனை வந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்காக வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்ல வராரு. அப்படி என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரேணுகா வந்து உயிரோடு வந்து பார்த்துருக்கேன், அவங்கள வந்து எந்த இடத்துல வந்து பார்த்தேன் அப்படி இப்படின்னு எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து ரேணுகா வந்து உயிரோடு தான் இருக்காங்க, ஆனால் மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டாக்டரோ இல்லை யாராச்சும் ஒருத்தரை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கதிரேசன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.